ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lithupapa channel. கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு லெமன் சைஸ்க்கு புளியை சுடுதண்ணியில் ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போது ஒரு பேனை அடுப்பில் வைத்து அது நல்லா சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்து அது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதை வறுத்ததை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போது இதே பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இதில் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் நல்லா இதை வதக்கி விடுவோம். இதை நல்லா வறுப்பட்டவுடன் இதை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதே பேனில் ஒரு 50 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விடணும். இது நல்லா பொரிஞ்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து விடலாம். இதை நல்லா கிளறி கொடுத்துட்டு இதில் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்க்கணும். ஒரு 10-12 பூண்டு பல்லையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விடணும். இது நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கிட்டு இது நல்லா பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இது நல்லா வதங்கினதும் இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரு இதையும் சேர்த்து அதையும் நல்லா கிளறிக்கணும். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, நம்ம அரைச்சி வச்ச கருவேப்பிலை பொடியும் சேர்த்து இது நல்லா கிளறிட்டு நம்ம கரைச்சி வச்ச புளி கரைச்சலையும் இதில் சேர்த்து நல்லா இதை கொதிக்க விடணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்க்கணும். சேர்த்துட்டு இது நல்லா கொதித்ததும் இதை நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் இதில் பெருங்காய பொடியும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இதை இப்போது மூடி வச்சு கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தா சுவையான கருவேப்பிலை தொக்கு ரெடி. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எப்படி குழம்பு எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கு. இது இட்லி தோசையோடையும் சாப்பிட்லாம், சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு அப்பளம் மட்டும் போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. Thank you for வாட்சிங்.